சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மின்கம்பிகள் சேதமடைந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் கிராம மக்கள் பத்து நாட்களாக அவதியடைந்துள்ளனர். திருப்புவனம் துணை மின் நிலையம் அருகே அமைந்துள்ள தட்டான்குளம் கிராமத்தில் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் செல்லாண்டியம்மன் கோயில் பகுதியில் உள்ள ஆலமரத்தின் கிளை முறிந்து விழுந்து அங்கிருந்த மின்கம்பிகள் சேதமடைந்தன. அதை சரி செய்வதற்கான செலவை யார் ஏற்பது என்பது தொடர்பாக மின்சாரத்துறை, வருவாய்த்துறை, ஊராட்சி நிர்வாகம் தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடந்த பத்து நாட்களாக மின்சாரமின்றி பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். பள்ளி மாணவர்கள் இரவில் மெழுகுவர்த்தி, சிம்னி விளக்கு வெளிச்சத்தில் படிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தேர்வுகளுக்கு படிக்க முடியாமலும் வீட்டு பாடங்களை செய்ய முடியாமலும் மாணவர்கள் பரிதவித்து வருகின்றனர். இரவில் கொசு தொல்லைகளால் மக்கள் தூக்கமின்றி தவித்து வருகின்றனர். மேலும் மின் மோட்டார்கள் இயங்காததால் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் தண்ணீரின்றி விலை கொடுத்து வாங்குவதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
கம்மாக்கரையில் இருக்கிறோம். எங்களுக்கு கரண்டு போய் பத்து நாள் ஆச்சு. ஒரு ஆலமரம், பெரிய ஆலமரம் விழுந்துருச்சு. சரி, யாராவது ஒருத்தர் உதவி பண்ண மாட்டாங்க. நாங்கள் அங்கே ஃபோன் அடிக்கிறோம், இங்கே ஃபோன் அடிக்கிறோம், கொஞ்சம் இந்த எடுத்துறோம் எடுத்துருந்தேன்னு சொல்கிறாங்க தவிர தயவு செய்து யாருமே எடுக்க மாட்டாங்க. பிள்ளை குட்டியை படிக்கிற பிள்ளைங்க நிறையா பிள்ளைங்க இருக்குது. தண்ணி தூக்க எங்களால் போக முடியலை. பத்தாக்குறைக்கு நாங்கள் இந்த கம்மாக்கரையில் கரண்டு பில்லு வந்து நூறுரூவா கட்டினோம்னா மாசத்துல நாலு தடவை பீஸ் அடிச்சிருது. நானூறுரூவா ஐநூறுரூவா ஒரு வீட்டுக்கு வசூல் பண்ணி நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்தா தான் அந்த பீஸவே அவங்க போடுறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம்.